நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று, இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, second grade teachers appointment exam S G T paper one. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த எஸ்ஜிடி பேப்பர் ஒன் தேர்விற்கு ஏற்கனவே நம்ம test batch, study material, question bank, so இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைய வீடியோல நம்ம கூறக்கூடிய தகவல் என்னன்னா, நிறைய ஆசிரியர்களுக்கான சந்தேகம். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் யார் எழுதுறது, இந்த எக்ஸாமுக்கான பாடத்திட்டம் என்ன, இந்த பாடத்திட்டத்திற்கான ஸ்டடி மெட்டீரியல், அதற்கான கொஸ்டின் பேங்க், செலெக்ஷன் ப்ராசஸ், அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஏ டு இசட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கான சிலபஸை முழுமையாக அனலைஸ் பண்ணி இந்த வீடியோவானது கொடுக்க போறோம். ஸோ இதற்கு முன்பாக நம்ம ஒரு சில தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகிர்வதற்காகத்தான் இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். மெயினா இந்த எஸ்ஜிடி பேப்பர் ஒன் தேர்வு யாரெல்லாம் எழுதலாம் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு என்பது டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த ஆண்டிற்கான முதல் தேர்வு. இந்த தேர்வு வந்து ஜனவரி மாதமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ங்கிறது டிஆர்பியோட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்திருந்தாங்க. ஸோ பிப்ரவரி மாதம் பிறந்துருச்சு. ஸோ இந்த மாதத்துல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேர்வு இந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு. டிஇடி பேப்பர் ஒன்ல வெற்றி பெற்ற ஆசிரியர்கள், அதே மாதிரி second grade teachers appointment எக்ஸாமிற்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்போம், இடைநிலை ஆசிரியர் பட்டய படிப்பு நம்ம என்ன செஞ்சிருக்கணும் முடிஞ்சு டிஇடி சொல்லுவோம், சரிங்களா? டிஇ எட்டு டிப்ளமோ டீச்சர் எஜுகேஷன். ஸோ இந்த தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் குவாலிஃபிகேஷனா இருக்கக்கூடியது, இரண்டு ஆண்டு பட்டய படிப்புன்னு சொல்லுவோம். ஸோ இந்த தேர்வு எழுதி அதே மாதிரி டெட் எக்ஸாம்ல பேப்பர் ஒன் பாஸ் ஆகிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எழுதக்கூடிய தேர்வு. நார்மலா எல்லாருமே இதை எழுத முடியாது. டெட் எக்ஸாம்ல பேப்பர் ஒன்ல பாஸ் ஆயிருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ டீச்சர் எஜுகேஷன், ஸோ இந்த பட்டம் முடித்தவர்களுக்கான தகுதி. சோ நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக கிட்டத்தட்ட இரண்டு கேட்டகிரியா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே டெட்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கக்கூடிய முந்தைய ஆண்டு வினா விடை, ஏன்னா அதுதான் நம்மளுக்கு இங்க சிலபஸா கொடுத்திருக்கனால முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள் மூன்று புத்தகங்களாக நம்ம என்ன செய்யறோம், முந்தைய ஆண்டு வினா விடையாக கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாம சிலபஸா ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கின்ற கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று புத்தகங்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் ஐம்பதாயிரம் வினா விடைகளும் நம்ம என்ன செய்றோம், இதுல கிரியேட் பண்ணி கொடுக்கிறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு இதற்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு மதிப்பெண், அது மட்டும் இல்லாம அதுல அறுபது விழுக்காடு மதிப்பெண், இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியருக்கு நீங்க பணிக்கு போகணுங்கிற பட்சத்துல நாற்பது விழுக்காடு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, வெயிட்டேஜ் மதிப்பெண்கிற ஒரு மெத்தடானது கொண்டு வந்திருந்தாங்க. அதை ஃபுல்லாமே இப்ப மாற்றி அமைத்து உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்னாக இடைநிலை ஆசிரியர் தேர்வுங்கிறது இனி ஒரு நியமன தேர்வாக உங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இந்த இடைநிலை ஆசிரியர் பணி தேர்விற்கான போட்டி தேர்வு எப்படி அமைச்சிருக்கிறாங்க சொல்லி பார்க்கும்போது மொத்தம் உங்களுக்கு நூற்று ஐம்பது வினாக்கள். சோ இந்த நூற்று ஐம்பது வினாக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நூற்று ஐம்பது வினாக்களுமே கொள்குறி வகை வினாக்களாக அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு வினாவிற்கும் ஒரு மதிப்பெண் வீதம் மொத்தம் நூற்று ஐம்பது மதிப்பெண். தேர்வு கால நேரம் மூன்று மணி நேரம். இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது கம்பல்சரி நம்மளுக்கு இருக்கும். சோ இதற்கான பாடத்திட்டம் சொல்லி பார்க்கும்போது மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் வகுப்பு ஒன்று முதல் பத்து வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடம் தான் நம்மளுக்கு பாடத்திட்டமாக கொடுத்திருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு தமிழ்ல இருந்து சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸ் வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ இதுல நிறைய ஆசிரியர்களுக்கு எழும்பக்கூடிய தகவல் லெவன்த்து டுவெல்த்தும் ப்ரிப்பரேஷன் பண்ணணுமானா கம்பல்சரி படிச்சாகணும். இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக் லெவன்த்து டுவெல்த்ல கவர் ஆச்சுன்னா அதையும் நம்ம என்ன செய்யணும், சேர்த்து படிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா போட்டி அந்த அளவுக்கு இருக்கும், வினாக்களினுடைய கட்டமைப்பு அந்த அளவுக்கு இருக்குங்கிறதுனால நம்ம அதற்கு தகுந்தாற் போல நம்ம நினைச்சணும் தயார் செய்ய வேண்டும். சோ தேர்வு அமைப்புன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே முப்பது வினாக்கள் வீதம் மொத்தம் நூற்று ஐம்பது வினாக்கள். அப்ப நூற்றி ஐம்பது வினாக்கள்ங்கும் போது எந்த ஒரு சப்ஜெக்டையுமே நீங்க என்ன செய்ய முடியாது, ஒமிட் பண்ணிட முடியாது. தமிழ்ல முப்பது வினா, இங்கிலீஷ்ல முப்பது, மேக்ஸ் முப்பது, சயின்ஸ் முப்பது, சோசியல் சயின்ஸ் முப்பதுன்னு நூற்றி ஐம்பது வினா. இந்த நூற்றி ஐம்பது வினாக்கள்ல நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணை வச்சு என்ன செய்றாங்க, பணி நியமனம். இதுல குறைந்தபட்சம் சொல்லி பார்க்கும்போது பொது பிரிவினருக்கு நாற்பது விழுக்காடு, அப்ப நூற்று ஐம்பது வினாவிற்கு அறுபது வினாக்கள் வந்து பார்த்து எடுத்திருந்தோம்னா நம்ம வெற்றி பெற்று அதுக்கு பிறகு அந்த போஸ்டிங்குள்ள போறதுக்கு நம்மளை என்ன செய்ய முடியும், தயார் பண்ண முடியும். குறைந்தபட்ச மதிப்பெண்ணா இதுதான். P C, B C M, M B C, T N C, S C, S C A, S T பிரிவினருக்கு முப்பது விழுக்காடு, அதாவது நாற்பது மதிப்பெண், சாரி நாற்பத்தி ஐந்து மதிப்பெண் வந்து என்ன செய்யணும், எடுக்கணுங்கிறதான் குறைந்தபட்ச மதிப்பெண். இதுல இருந்துதான் நம்ம என்ன செய்யறாங்க, கட் ஆஃப் எவ்வளவு மார்க் இருக்குதோ அதுக்குள்ள நம்ம போக முடியும். இந்த மார்க் குறையா எடுத்துட்டோம்னா நம்ம போட்டியிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்கும். இதுதான் குறைந்தபட்ச மதிப்பெண். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே முப்பது முப்பது வினாக்கள் சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், இந்த முப்பது வினாக்களையுமே வந்து நம்ம என்ன செய்யணும், சிறந்த முறையில தயார் செய்யணும். ஸ்கூல் புக்கு தான் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய சமச்சீர் பாட புத்தகத்தை நீங்க பின்பற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு எங்களை நீங்கள் என்ன செய்யணும், தயார் பண்ண வேண்டும். இதுதான் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்னா என்ன, இது யார் யார் எழுதலாம். டெட் எக்ஸாம்ல பேப்பர் ஒன்ல பாஸ் ஆயிருக்கக்கூடிய டிப்ளமோ டீச்சர் எஜுகேஷன் படித்தவங்க மட்டும்தான் என்ன செய்ய முடியும், இந்த தேர்வு எழுத முடியுங்கிறது தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதற்கான வந்து பாத்தீங்கன்னா கல்வி தகுதியை நம்ம சொல்லியாச்சு. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழு வந்து பாத்தீங்கன்னா இதர பிரிவினருக்கு, பொது பிரிவினருக்கு ஐம்பத்தி மூன்று என்கிறது கொடுத்திருக்கக்கூடிய இப்ப வந்து கொண்டு வந்துட்டாங்க. சோ அதனால ஏஜ் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய வழிமுறைனா ஸ்கூல் புக்கை தவிர வேற எதுவும் கிடையாது. அந்த புக்கை படிக்கணும். அதே மாதிரி டிஆர்பில previous paper one paper two ரெண்டையுமே நீங்க மிங்கிள் பண்ணிக்கோங்க. மங்கி டிஆர்பியின் சார்பாக கேட்டிருக்கக்கூடிய வினா விடைகளை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், அந்த தரத்திற்கு தான் வினா இருக்கும். அந்த தரத்திற்கு நம்மளை தயார் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ புது டெஸ்ட்டும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். வருகின்ற திங்கட்கிழமையில இருந்து புதிய தேர்வுகள் நம்ம கொடுக்க போறோம். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய டேம் வைஸா, அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்டா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதாவது தேர்டு ஃபோர்த்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு டென் வரைக்கும் உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருவோம். லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு வந்து கொஸ்டின் பேங்கா உங்க கையில நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்துக்கு மேற்பட்ட தேர்வுகள். தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு, அதே மாதிரி இங்கிலீஷ்ல பதினெட்டு, மேக்ஸ்ல பதினெட்டு, சயின்ஸ்ல இருபது, சோசியல் சயின்ஸ்ல இருபத்தி ஆறு, ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு பத்து சொல்லி நூத்தி பத்து தேர்வுகள் உங்களுக்கு வாரத்துல மூன்று நாட்களாக உங்களுக்கு திங்கள் ஒரு தேர்வு, புதன் ஒரு தேர்வு, அதே மாதிரி சனிக்கிழமை ஒரு தேர்வுன்ட்டு வாரத்துல மூன்று நாட்கள். அதே மாதிரி தமிழ், ஆங்கிலம், அறிவியல், சமூக அறிவியல்ல லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பிடிஎஃப் நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம்.
ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். So second grade teachers appointment எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தேர்வு, அதே மாதிரி கையேடு நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா மொத்தமாக ஐம்பதாயிரம் வினா விடைகள் நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த ஐம்பதாயிரம் வினா விடைகளும் உங்களுக்கு ஸ்கூல் புக்கு கண்டென்ட்ல இருந்து நம்ம எடுத்துறோம். வினாக்கள் வழியில் சொல்லாத அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், கிரியேட் பண்ணிடுறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த டெஸ்ட் பேஜை குறித்த தகவல்கள், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் இதனுடைய தகவலுக்கு நம்ம குழுவை தொடர்பு கொள்ளலாம். ஆல்ரெடி நம்ம மொபைல் ஆப்ஸ்ல இதற்கான டீட்டெயில் ஃபுல்லா சாம்பிள் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதை நீங்க என்ன செய்யலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக பணியாற்ற வேண்டும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கான தகவல். அதே மாதிரி வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து உங்களுக்கு இதற்கான பயிற்சிகள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெயினா இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் சோசியல், இதற்கான பயிற்சிகளை நம்ம என்ன செய்ய போறோம், அடுத்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த பயிற்சிகளையும் நீங்க நம்ம யூடியூப்பை ஃபாலோ பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி டெஸ்ட் பிளானையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி உங்களுக்கு என்ன தேவைனாலும் நமது குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுப்போம். வாய்ப்பை பயன்படுத்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இடைநிலை ஆசிரியராக பணியாற்றிட சுபிக்குழுவின் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.